ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான HERBal டிப்ஸு, SPIRITUAL tips, ஆன்மீக தகவல் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். இதை தவிர நான் வந்து உடல் நலம் நல்லா இருக்கிறதுக்காக நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு தான் வந்து ஆசை இருக்காதுங்க. எப்போவுமே இளமையாக இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். உடலில் இருக்கிற இந்த இதெல்லாம் வந்து நல்ல எனர்ஜியாக இருக்கணும். உடலில் இருக்கிற எல்லா பா பாகங்களும், அதாவது வந்து உள்ளாயும் சரி வெளியிலையும் சரி, தோல் சுருக்கமோ, கண் பார்வை மங்கக்கூடாது, காது நல்லா கேட்கணும், தலைமுடி உதிரக்கூடாது. இந்த மாதிரி யாருக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்கள்? எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். இப்போல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கே தலைமுடி நரைச்சிருது, உதிரது எல்லாமே ஆகிறது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வீட்டில் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு இது ஜூஸ் வந்து நான் சொல்லித்தரேன். இதை சாப்பிட்டுட்டே வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு. நல்லா வந்து உடம்பு கட்டுமானமாக இருக்கும், வேண்டாத கொழுப்பெல்லாம் போயிடும், நல்ல கண் பார்வை இருக்கும், இதெல்லாம் உதிராது, தலைமுடி உதிராது, பல்லு நல்லாயிருக்கும், உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அந்த ட்ரிங்க் வந்து நான் இப்போ சொல்லித்தரேன், அதை சாப்பிடுங்க. இந்த மாதிரியான எனர்ஜி ட்ரிங்க் சாப்பிட்றதுனால உங்கள் எல்லார் குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரே ஒரு நாளைக்கு ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் ஒரு கிளாஸ் கொடுத்துருங்க. என்ன பண்ணுங்கனாக்கா, நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க ஒரு அஞ்சாறு, சுக்கு பொடி எடுத்துக்கோங்க, சுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மஞ்சள். இதுதான் இதுக்கு இன்க்ரீடியண்ட்டு, ஓகேங்களா? நெல்லிக்காய், ஏலக்காய் பவுடர் கொஞ்சம், சுக்கு பவுடர், அதுக்கப்புறம் இது வெல்லம், அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், இவ்வளோதான் மொத்தமே. இதை எடுத்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி, நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணிவிடுங்க. அந்த ஜூஸை வந்து ஒரு ஒரு கிளாஸ் எல்லாருக்கும் கொடுங்க. இவ்வளோதாங்க. இதை நீங்கள் சாப்பிட்டுட்டே வாங்க. முப்பது நாளில் உங்கள் உடல் நிலையில் ஏற்படுற அதிசய மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்கங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் சாப்பிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இதுக்கு மேற்பட்டு வந்து உங்களுக்கு உடல்நிலையில் கோளாறு இருந்ததுன்னா நான் வந்து என்னுடைய சர்வரோக நிவாரணி பவுடர் தரேன். பட் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து சீசனல் ஃப்ரூட்டுன்னு சொல்லி தேடிண்டெல்லாம் போக வேண்டாம். ஒருவேளை வந்து உங்களுக்கு நெல்லிக்காய் கிடைக்கலன்னா நீங்கள் இதே வந்து நீங்கள் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் ஆப்ஷன் தான் எலுமிச்சம்பழம், பட் நெல்லிக்காய் தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். இது பண்ணி இந்த ஜூஸ் எல்லாம் ஜூஸை குடிச்சிட்டு வாங்க டெய்லி. உங்களுடைய உடலில் வந்து ஒரு பெரிய மாறுதலை வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ஸ்கின்னுலேயும் சரி, உங்களுடைய தோற்றத்துலேயே வந்து உங்கள் ஸ்கின்னெல்லாம் அப்படியே பளபளன்னு இருக்கும். பார்க்கும் பொழுதே நல்லா தெரியும், இங்கே ஏதோ வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் வெளியிலெல்லாம் பூசிக்கிறத விட உள்ளே வந்து நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எனர்ஜி ட்ரிங்கை வந்து நான் உங்கள் எல்லாரையுமே குடும்பத்தோடு குடிக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி.